இது பார்த்திங்கன்னா சோரணமுடைய விநாயகர் விநாயகர்ஸில் வல்லப விநாயகர்னு பேர் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா பொதுவாகவே விநாயகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா கல்யாணமே நடத்த மாட்டாங்க எந்த கோயில்லையுமே ஆனால் இந்த கோவிலில் நடத்துவாங்க அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் சக்தியோட விநாயகர் இருக்கார்

த தோரணமலையை பற்றி சொல்றாங்களே என்னென்ன அப்படின்ட்டு அதில் ஒருத்தர் சொன்னாரு மேடம் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க நான் அந்த முருகர் மேலே போய் வேண்டிக்கிட்டு வந்தேன் எனக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகலை உங்களுக்கே தெரியும் மலைக்கு போயிட்டு வந்தேன் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கும் குழந்தை குட்டிங்க இருக்கு அப்படின்னாரு ஸோ இந்த மாதிரி இங்கே வந்தால் திருமணம் தடைப்பட்ட திருமணம் நடக்குது குழந்தை பேர் குழந்தை பாக்கியமும் கிடைக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை எல்லாமே நல்ல வைப்ரேஷன் நல்ல அந்த காலத்து சொல்லுவாங்க இல்லையா புராதான சிலைகள் அந்த கோவில்கள் பராமரிக்கப்படுறதுன்னு ஒன்று இருக்குங்க ரொம்ப சின்சியராக அந்த அந்த சுவாமிக்கு வேண்டிய எல்லாத்தையும் நம்ம ஆத்மார்த்தமாக செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த கடவுள் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படி தான் இங்கே வந்து ஒரு ஒரு சன்னதியிலையும் வந்து பார்க்க முடியுது இப்போ நம்ம பிள்ளையாரையும் முருகர் வள்ளிதேவியானையை பார்த்துருக்கோம் இன்னும் என்ன சாமி இருக்குதுன்னு மேலே போய் பார்க்கலாம் வாங்க மயில் வாகனே மலைமகள் மகனே திருமால் மருகனை வருவாய் கருவாய் சொல்லின் குருவாய் திருவருள் கருணையை தருவாய் கருவாய் சொல்லின் குருவாய் திருவருள் கருணையை தருவாய் மயில் வாகனே மலைமகள் மகனே திருமால் மருகனை வருவாய்